இப்போது மூலம், பௌத்திரம், ஆசனவாய் வெடிப்பு, ஆசனவாய் பிளவு, ஆசனவாய் எரிச்சல், கடுப்பு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கிட்ட, நம்மள எத்தனையோ பேருக்கு இதை நம்ம வந்து அனுபவிச்சுருந்துருப்போம். ஏன்னா இன்றைய காலகட்டங்களில் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களை நம்ம நிறைய மாற்றிட்டு வந்துட்டோங்க. முன்னாடி சாப்பிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம இன்றைக்கி ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. அதனால் வந்து இன்றைக்கி இந்த உடல் சூடு, உடலில் வந்து வெப்பம் அதிகமாகி சிலருக்கெலாம் வந்து ஃபேன் போடாமல் இருக்க முடியல. அந்த அளவுக்கு நம்மளோட இயல்பு நிலையை நம்ம மாற்றி வச்சுருக்கிறோம். அதனால எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா, இன்றைக்கி வாய்ப்புண்ணிலிருந்து செரிமான பிரச்சனையிலேருந்து மூலம் பௌத்திரம் வரைக்கும் பைல்ஸ் கம்ப்ளைண்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, இது வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துருச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் மிக முக்கியமான ஒரு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கணும். அதில் அதிகப்படியான சத்துக்கள் நிறைந்ததாக இருக்கணும், காரம் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா நம்ம உடம்புல இந்த இரத்த ஓட்டத்தையும் வெப்ப ஓட்டத்தையும் காற்றோட்டையும் காற்றோட்டம்னு சொல்கிற இந்த மூணு விஷயத்தையும் சீர்படுத்துகிற விஷயமாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்கணுங்க. அதுக்கு என்ன மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது குறிப்பாக மூலம் பௌத்திரம் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே சாப்பிட்லாம். அவங்களுக்கு இது வந்து ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணும். அதையும் நல்லா புரிஞ்சுக்கிறணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, எத்தனை பேர் இன்றைக்கி நம்மள பழைய சோறு சாப்பிட்றோம் அப்படின்றது தெரியலங்க. இன்றைக்கி பழைய சோறை வெளிநாட்டுலலாம் வந்து ஆன்லைனில் போட்டு விற்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஏன் விட்டுட்டோம் அப்படின்றது இன்றைக்கி நிறையா பேருக்கு தெரியல. அந்த பழைய சோறில் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நம்மளுடைய செரிமான பிரச்சனைன்றது வராத அளவுக்கு பார்த்துக்கிறதுக்கு உண்டான எல்லா சக்தியும் இந்த பழைய சோறில் இருக்குது. உடலில் உள்ள சூடு, மொத்த சூட்டையும் நார்மலாக்கி நமக்கு என்ன சூடு தேவையோ அந்த சூடை இந்த பழைய சோறு நம்மளுக்காக கொடுக்குங்க. இந்த பழைய சாதத்தை பட்டை தீட்டப்படாத தூயமல்லி அரிசியில் நல்லா வடித்து அதில் முதல் நாள் நைட்டே வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் அது புளிச்சிரும். அந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அதில் வந்து நல்லா பசுந்தயிர், நாட்டு பசுந்தயிராக வாங்கி அதில் கொஞ்சமாக நல்லா கடைஞ்சிட்டு அதில் மோர் ஊற்றி நீங்கள் காலையில் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கனாலே, காலை சாப்பாடு இது மட்டும்தான் நீங்கள் சாப்பிடணும். சாப்பிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த மூலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பௌத்திரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஆசனவாய் சூடு, கடுப்பு, பிளவு, ரத்த ரத்தமாக போகுது, இது மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராதுங்க. இந்த பழைய சாதம் அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். இந்த பழைய சாதத்தை சாப்பிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து ஐம்பது சதவீதம் எல்லாருமே வெளியில் வந்துடலாம். இந்த பிரச்சனை இருக்க எல்லாருமே வெளியில் வந்துடலாம். தயவு செஞ்சு மேலே சொன்ன குறிப்புப்படி சுத்தமான பட்டை தீட்டப்படாத தூயமல்லி அரிசியில் செஞ்ச சாதத்தில் பழைய சாதத்தை சாப்பிடுங்க.